எனக்கு இப்போது வரை ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. எப்போவும் ஒரு பெர்ஃபார்மர், ஒரு பெஸ்ட்டு ஓரேட்டர், இவரை பல இடங்களில் கூப்பிட்டு பேச வைப்பாங்க. அவருடைய பேச்சை கேட்கணுங்கிறதுக்காகவே அவரை கூப்பிடுறது, அழைக்கிறது அப்படின்னு ஏதோ ஒரு பிளாட்ஃபார்மில் அப்படி பேச கூப்பிடுவாங்கன்னு பார்க்குறேன். ஆனால் ஒரு ஃபெயிலியர், தொடர்ச்சியாக ஒரு தோல்வி, அண்டர் பெர்ஃபார்மர், பெரிய ஓரேட்டரு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு அடிக்கடி அமெரிக்காவை கூப்பிட்டு பேச கூப்பிட்றாங்க, ஏன்னு நமக்கு தெரியல. ராகுல் காந்தி அப்படி தான் பாஸ்டனில் பேசியிருக்காரு. இவர் ஒவ்வொரு முறை வெளிநாடு செல்லும் பொழுதும் இந்தியாவை கேவலப்படுத்தக்கூடிய வேலையை தான் செய்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். போஸ்டனில் நடந்த ஒரு கூட்டத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கு. குறிப்பாக மகாராஷ்டிரா தேர்தலில் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இருந்தவங்கள விட அதிகமான பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதுவும் மாலை நேரத்தில் அதிக அளவில் வாக்கு வித்தியாசம் பல லட்சங்கள் போட்டிருக்காங்க. இதற்கு காரணம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவோடு ஒரு கூட்டு வச்சது மாதிரின்னு டைரெக்டாக சொல்லாமல் அப்படி சுற்றி வளைச்சி பேசியிருக்காரு. ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிகச்சிறந்த முறையில் பல தேர்தல்கள் நடத்தியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வெளிமா நாட்டு மண்ணில் இருந்துக்கிட்டு அதை கேவலப்படுத்தி இருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், அவர் தொழிலே அதை ஆன்சர் பண்ணிட்டு இருக்கார். சாம் பிட்ரோடா கூப்பிட்டுருக்கார்.
மாமா?
மாமா uncle Sam, Gangadhar Sam, uncle Sam கூப்பிட்டுருக்கார், போயிருக்கிறார். அங்கிள் சாம் என்னைக்கு இந்தியாவுக்கு நல்லது பேசியிருக்கிறார்? அங்கிள் சாம் இந்தியாவுக்கு நல்லது பேசினதில்லை, இந்து சொசைட்டிக்கு நல்லது பேசல, இந்தியன் சொசைட்டிக்கு நல்லது பேசுறது. கெடுதல் பேசுறதுக்கு தான் இவரை கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது இவருக்கு புரியறதில்லை. அங்கே போய் நாம பேசிட்டா பத்திரிகையில வருமே அப்படின்னு பேசுறாரு. இதே இந்தியாவில் பேசியிருந்தா யாரும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. அங்கே போய் பேசுறாரு. அங்கே போனால் யாராவது சீரியஸாக எடுத்துப்பாங்களா? இப்போ ட்ரம்ப் இருக்கிறாரு, ஏதோ ஒரு கோமாளி வந்துட்டு போறாங்கிறத தவிர இவருக்கு எந்த முக்கியத்துவம் அங்கே கொடுக்க போறதில்லை. மோடி போகிறது முக்கியத்துவம். அங்கே போய் நம்ம ஸ்பீக்கர்கிட்ட சண்டை போட்ட மாதிரி நீங்க பாருங்க, அவர் மோடினா குனிந்து வணக்கம் சொல்றீங்க, நானா நிமிந்து வணக்கம் சொல்றீங்க அப்படின்னு ட்ரம்ப்கிட்ட போய் இவர் சண்டை போட முடியாது. ஐயோ பாவம் நம்ம ஓம்பிரில்ல, அதுக்கும் பதில் சொல்லிட்டாரு. அங்க போய் நேரடியா ட்ரம்ப்கிட்ட போய் நான் ராகுல் வந்திருக்கிறேன் தெரியுமா, நீங்க மோடி வரும்போது எப்படி அவர் கை குலுக்கி நீங்க இது பண்ணீங்க, அப்படி என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு ட்ரம்ப்கிட்ட போய் சண்டை போட முடியாது. யாரோ ஒரு ஜோக்கர் போயிருக்கிறாரு, அந்த ஜோக்கர் எப்படி மதிக்கணுமோ அப்படி மதிச்சு எதை ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அந்த நாட்டில் இருக்கு, எதை பேசுறாரு. ஆனால் நாகரீகம் உள்ள ஒரு ஆள் தன்னுடைய நாட்டை குறை சொல்ல மாட்டார். இதே அதான் இந்திரா காந்தி அப்படி கூட சொல்றது கிடையாது. வேற எந்த காங்கிரஸ் லீடர்ஸும் குறை சொன்னாங்க. ராகுல் காந்திக்கு இதே பழக்கம். ஏன்னா அங்க போனா தான் அவருக்கு பேச்சை தூண்டி விடுகிறார்கள், இந்தியாவுக்கு எதிராக தூண்டி விடுகிறார். இவர் ரொம்ப இவருக்கும் ஒரு இந்தியா ஆன்டி இந்தியன் பிளட் தான் இருக்கு, ஆகையினால பேசுறாரு. இப்போ ஒரே கேள்வி, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிஎல்ஏ உள்ள இருந்திருக்காங்கல்ல, இப்போ பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது, கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க one point three eight crore B L A, கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் B L A
இந்த பிஎல்ஏன்னு இவங்களுக்கு நம்ம நேர்களுக்கு booth level agent சொல்கிறீங்க.
booth level agent, B L A booth level agent இருக்காங்க. பூத் ஏஜென்ட்னு கட்சி ஏஜென்ட்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் பூத் ஏஜென்ட்ல எண்பத்தி ஏழு பேர் தான் வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை பத்தி புகார் கொடுத்திருக்கிறார்கள். வாக்காளர் ரைட்டா தப்பா அதெல்லாம் வேற, வாக்காளர் எண்ணிக்கை பூமராங்கிங்கா இருக்கு, இது எங்க இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ஏழு பேர் எங்க, ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் எங்க? அப்ப காங்கிரஸ்காரன் அதுல இல்லவே இல்லையா? ஏன் ராகுல் காந்தி உளறுகிறார்னு கேட்கிறார். ரெண்டாவது, மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல இவர் என்ன சொல்றாரு, மகாராஷ்டிரா பாப்புலேஷனை விட ஓட்டு போட்டவர்கள் அதிகம். என்ன சார் கதை சொல்றீங்க, என்ன கதை சொல்றீங்க? இதை விட கேவலமான ஒரு பொய் யாராலையும் சொல்ல முடியாது. ஆனாலும் கூட தேர்தல் கமிஷன் இவர் மேல கேஸ் போடாம வச்சிருக்கு. ஆப்போசிஷன் லீடர், அவருக்கு ஒரு இம்யூன் இருக்கு, இம்யூன் பவர் இருக்கு. ஆகையினால எனக்கு இம்யூன் பவர் இருக்குன்னா இவர் உளறிட்டே இருப்பாரா? அட ராகுல் காந்திக்கு நான் சொல்றேன், முதல்ல நீ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாரு, மகாராஷ்டிராவுடைய பாப்புலேஷன் என்ன, எத்தனை பேர் ஓட்டு போட்டு பார்த்துட்டு பேசு, உளராதேங்கிறேன் நான். உளறினே என்றால் மீண்டும் மீண்டும் நூ இதுவரைக்கும் இருபது தடவை முப்பது தடவை உன்னை அட்டையில போட்டு இந்தியா டுடே ராகுல் காந்தி வயசுக்கு வந்துட்டார் வயசுக்கு வந்துட்டாருன்னு போட்டுட்டே இருக்கு, இன்னும் வரலன்னு தெரியும். இனி தொண்ணூத்தொன்பது வாங்கி வாங்கின உடனே ஆஹா ஆஹான்னாங்க. இப்ப திருப்பி யாரும் ராகுல் சீன்றது இல்லை. அதனால திருப்பி எப்போ வயசுக்கு வருவாருன்னு தெரியாது. அதனால இந்திய ஜனநாயகத்துல ஒரு சாபக்கேடு, ராகுல் காந்தி வயசுக்கு வந்துகிட்டு வயசுக்கு வர்றார் வயசுக்கு வர்றாருன்னு. இவர் வாழ்க்கையில வயசுக்கு வருவாரா என்று எனக்கு தெரியவே இல்லை. அதுதான் இந்த கேள்விக்கு என்னுடைய பதில்.